திண்டிவனம் எத்தனை கிலோமீட்டர் இருக்கும் சார்? சைட் பாருங்கள், திண்டிவனம் பக்கத்தில். திண்டிவனத்துலேருந்து கரெக்டாக ஒரு எட்டு கிலோமீட்டர் இருக்கும் சைட்டு. மெயின் ரோட்லேருந்து மண்பாதை ரோடு. சார் பார்க்க போகிற சைட் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் ஃபார்ம் ஹவுஸுங்க. ஓகேங்களா? திண்டிவனத்துலேருந்து சரியாக ஒரு பத்து அல்லது எட்டு கிலோமீட்டரில் இருக்குது நமக்கு இந்த சைட்டு. ஆன் ரோடு தாங்க. அதுவும் வில்லேஜ் பக்கத்துலேயே தான் இருக்குது ஃபார்ம் ஹவுஸு. சிமெண்ட் மண் ரோடு, தார் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்டருக்கு தான் நம்மளுக்கு மண்பாதை வழி. இது பஞ்சாயத்து ரோடுங்க. ஜல்லி போட்டிருக்காங்க, தார் ஊற்றுவாங்க. பஞ்சாயத்து ரோடு தான். இதாங்க ஃபார்ம் ஹவுஸ் என்ட்ரன்ஸு. சைட் சுற்றி ஃபென்சிங்கு. ஃபார்ம் ஹவுஸ் உள்ள போகலாம் வாங்க சார். சைட் பாருங்கள். சைட்டில் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் இருக்குது, அப்புறம் கொய்யா இருக்குது. சைட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது, கொஞ்சம் நிறைய க்ளீன் பண்ணணும். சைட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சிமெண்ட் ஷீட் போட்ட ஒரு வீடு இருக்குங்க. ஓகேங்களா? நமக்கு சைட்டில் ஒரு சிமெண்ட் ஷீட் போட்ட வீடு இருக்குது. சைட் பாருங்கள், சைட்டில் ஒரு பெரிய தொட்டி இருக்குது. ஃபுல்லாக அதிகமாக பார்த்தீங்கன்னா பேக் சைடில் கொய்யா தான், கொய்யா எலுமிச்சை வச்சுருக்காங்க. சைட்டை சுற்றி நம்மளுக்கு ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்காங்க. சைட் பாருங்கள், அஞ்சு ஏக்கருக்கும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கொய்யா தான் வச்சுருக்காங்க. ஒரு சில இடத்துல மாமரம் இருக்குது, அப்புறம் ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா பாதாம் மரம் இருக்குது. ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கிணறுங்க. அஞ்சு ஏக்கருக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பைப் லைன் சர்வீஸும் இருக்குது, சொட்டு நீர் பாசனம் அந்த பழுப்பும் இருக்குது. சைட்டில் பாருங்கள், நல்ல ஒரு பெரிய கிணறு, நீர்வளமான கிணறு தான். தண்ணி இருக்குது. என்ன கொஞ்சம் சுத்தம் பண்ணாமல் இருக்காங்க. சைட்டே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது, அவ்வளோதான். அங்கங்கே பில்லுங்க செடிங்க அந்த மாதிரி முளைஞ்சிருக்கு. கிணத்துலேயே அதே மாதிரி தான். க்ளீன் பண்ணிட்டா கிணறு பாருங்கள், நல்ல கான்க்ரீட் கிணறு தான். கிணறுலாம் எந்த ஒரு டேமேஜும் இல்லை. சுற்றி பார்த்தீங்கன்னா நமக்கு கிணறோட கான்க்ரீட்டு நல்லா கருங்கல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? செடிங்க செடிங்க தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதை க்ளீன் பண்ணால் அதுவும் சரியாயிடும். கிணத்து பக்கத்தில் நம்மளுக்கு சொட்டு நீர் பாசனம் கொடுத்துருக்காங்க. அஞ்சு ஏக்கர் ஃபுல்லாக சொட்டு நீர் பாசனம். அப்படியே பாருங்கள், ஃபென்சிங் போட்டிருக்காங்க பாருங்கள். அஞ்சு ஏக்கருக்கும் நமக்கு சைட்டை சுற்றி ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்காங்க. சைட் பாருங்கள் சார். சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு திண்டிவனம், திண்டிவனம் தாலுக்கா, திண்டிவனம் ரீச்சில் தான் நமக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. திண்டிவனத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் இல்லை எட்டு கிலோமீட்டர் தான் வரும். ஓகேங்களா? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சேர் ஆட்டோ போவோம். நம்மளுக்கு பஸ் போகிற ரூட்டு தான். பஸ் ஸ்டாப்லேருந்து க இறங்கி நடந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் நம்ம மண்பாதை வழியில் நடந்து வந்தாலே சைட்டுக்கு வந்துடலாம். ஓகேங்களா? சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா சென்டு முப்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. முப்பத்தஞ்சாயிரரூவாய்க்கு ஃபிக்ஸர் கிடையாது. சைட்டு நம்ம ரேட் வந்து பேசி கண்டிப்பாக நெஜஸ்டபிள் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அவங்க ப்ரைஸ் கோட் பண்ணிட்டாங்க முப்பத்தஞ்சாயிரம்னு. முப்பத்தஞ்சாயிரூவாய்க்கு போகாது. கண்டிப்பாக நம்ம ரேட்டு உடச்சி நெஜஸ்டபிள் பண்ணி இந்த சைட்டு பண்ணலாம். என்னோடய நம்பர் கான்டாக்டில் கொடுக்குறேன். சைட் பிடிச்சிருக்கவங்க கால் பண்ணுங்கள். Okay guys, thank you.